எப்பா எப்படா என் தாய்வனை போய் ஆக்ஷன் எடுக்காம விட்டீங்க லாட் ஷதுல் தாகூர் ஒத்தா அலபட்லம் பண்ணி தான் எஸ்ஆர்ஹச் ரிஷப் அண்ட் டாஸை வின் பண்ணி பவுலிங்க சூஸ் பண்ணதும் பைத்தியக்காரன்னு நினைச்சேன் ஆனா பக்கா பிளானோட வந்திருக்கான எடோய் ஆனா டாஸ்லயே தலைவன் சொன்னா எவ்ளோ அடிச்சாலும் வக்காலி திருப்பி அடிக்கிறேன் நான் செஞ்சுட்டா பால் ஒன்ல இருந்தே தலைவன் ஷதுல் தாக்கூர் தரமான பவுலிங் அதுக்கேத்த மாதிரி எஸ் ஆர் ஹெச் பேட்ஸ்மன கண்ணா அப்படின்னு சுத்துறாங்க விக்கெட்ட விட்டு போறாங்க அடிக்க அடிக்க விக்கெட் போயிட்டே இருந்துச்சு ஆனாலும் நூத்தி ரன் ரூபா